மார்னிங்லேருந்து சாண்ட்ராவும் வியானாவும் பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரம் அப்படி பண்ணாரு நேற்று, அந்த நாய் அப்படின்னு சொல்லி, நாய் இல்லை சாரி சாவுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதில் வந்து ரொம்ப அஃபண்ட் ஆகிட்டாங்க. வியானா வந்து இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க, அன்றைக்கி என்னடானா அழுறாரு, எங்கள் அம்மா அப்பா முன்னாடி நீ எதுக்கு என்னை அழ வச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு அப்போ நீ எதுக்கு அழுத, உங்கள் அம்மா அப்பா பார்க்குறாங்கன்னா நீ அழாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து விக்ரம சொல்கிறாங்க. ஸோ இதில் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. சாண்ட்ரா சொல்கிறாங்களே என் குழந்தைங்க பார்க்குறாங்க என் குழந்தைங்க பார்க்குறாங்கன்னு, அப்போ சாண்ட்ராவும் அழுது தானே இருக்காங்க. விக்ரமை பார்த்து பைத்தியம் அப்படின்லாம் வேர்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அப்போது அவங்களும் அதே மாதிரி கொஞ்சம் இது மெயின்டைன் பண்ணணும் தானே, பண்ணிவிட்டு என் குழந்தைங்க பார்க்குறாங்கன்னு வந்து பிரச்சனை பெருசாகும்போது மட்டும் அப்படி சொல்கிறாங்கல்ல. ஸோ அது அவங்களுக்கு விக்ரம் சொன்னது தப்பு, ஆனால் சாண்ட்ராவுக்கு அதை சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லைங்கிறது என்னோடய ஆர்குமெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியானா வந்து திருப்பி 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 அதையே சொல்லிகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஒன்று சொல்ல முடியாது, ஏன்னா சாவுன்னு சொல்லும் போது யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் கோவம் தான் வரும் அந்த வேர்டு கேட்கும்போது. அதனால வியானா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்கிறாங்க, இது கோபம் வரலாம், ஆனால் கோபம் வந்தாலும் வார்த்தையை விடக்கூடாது. சரி எனக்கும் ரொம்ப கோபம் வரும், ஆனால் வந்து நான் வார்த்தையை எப்போவுமே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கெலாம் ஒரு நிமிஷம் பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா விக்ரமை பார்த்தே நொட்டு நக்கு அதுக்கு மேலே வேர்ட்ஸ் எவ்வளோ வேர்ட்ஸ் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அரோராவை பார்த்து ஆபாச குறியீடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு ஏன்னா பிரவீனை பார்த்து கேப்டன்சி முடிஞ்ச உடனே ஒரு வெளியில் சோஃபாவில் உட்காந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அட்டக்கத்தி நான் பேப்பர் பறக்குதுன்னு அப்படி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு மறந்து போச்சு. அப்படி ஒரு ஒருத்தரை பார்த்து ஒரு ஒரு வேர்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ வேணால் கோவம் வரலாம், ஆனால் வார்த்தையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வேர்ட்ஸ் ஞாபகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.